உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இன்லாஸ் இல்லை உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் செவன்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆன சீனியர் சிட்டிசன்ஸ் யாராவது இருக்காங்களா? அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுடைய நேம்ஸை ஆயுஷ்மான் வே வந்தன YOJANA ஸ்கீமில் நீங்கள் ஆல்ரெடி என்ரோல் பண்ணியிருக்கீங்களா? அப்படி பண்ணலைன்னா ஆயுஷ்மான் வே வந்தன YOJANA ஸ்கீம்னா என்ன, இந்த ஸ்கீமு ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவை கம்பேர் பண்ணும்போது எப்படி டிஃபர் ஆகுது, இந்த ஸ்கீமோட எலிஜிபிலிட்டி என்ன, இதை எப்படி ஆன்லைனில் என்ரோல்மெண்ட் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுறது, ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே என்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுடைய கார்டை எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது, இந்த டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to P I R Nexus Point. Ayushman Vay Vandana யோஜனாங்கிறது central கவர்மெண்ட்டுடைய health insurance scheme. இந்த ஸ்கீமு அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து நேஷன் வைட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமோடைய மெயின் பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு சீனியர் சிட்டிசனும் செவன்ட்டி இயர்ஸ் அண்ட் அபவ், எழுபது வயசு அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு free medical coverage up to five lakhs கொடுக்கறது தான். இந்த ஸ்கீமோடைய கீ பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவரேஜ் வந்து அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கவர் பண்ணுறாங்க கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டுக்காக. எலிஜிபிலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் எலிஜிபிலிட்டி மட்டும்தான். Any Indian citizen seventy years அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. So seventy years and above இருக்கிற ஒவ்வொரு சிங்கிள் பர்சனுமே வந்து இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் தான். ப்ரொசீஜர்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா more than two thousand speciality ப்ரொசீஜர்ஸை வந்து இந்த ஸ்கீமில் அவங்க கவர் பண்ணுறாங்க. Pre existing diseases, so one of the best part என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ், சுகர், பிபி, இந்த மாதிரி என்ன மாதிரி இஷ்யூஸ், எக்ஸிஸ்டிங் இஷ்யூஸ் இருந்தாலுமே அதை எல்லாமே டே ஒன்லேருந்தே இந்த ஸ்கீமில் அவங்க கவர் பண்ணுறாங்க. வேறஸ் நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் எடுக்கிறதாக போகிறீங்க அப்படின்னா first of all sixty years seventy years அந்த மாதிரி இருந்தாவே ரொம்ப ப்ரீமியம் வந்து ரொம்ப ஹெவியாக சார்ஜ் பண்ணுவாங்க. செகண்ட்லி உங்களுக்கு மேஜர் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து ஒரு கூலிங் பீரியட், வெயிட்டிங் பீரியட்னு சொல்லுவாங்க. So two years three years அதுக்கு அப்புறம் தான் கவர் ஆகும் மேஜர் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இந்த ஸ்கீமில் ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீசஸ் உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் கரண்ட்டாக இருந்தாலுமே அதை எல்லாமே டே ஒன்லேருந்தே கவர் பண்ணுறாங்க. ஆக்சஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக தேர்ட்டி தௌசண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு மேலே, அதாவது empanelled public and private hospitals வந்து அக்ராஸ் இந்தியா இருக்குது. இது வந்து நீங்கள் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நீங்கள் தமிழ்நாட்டில் உங்களுடைய கார்டு இருந்தாலுமே நீங்கள் இந்தியா ஃபுல்லாக வேறு ஸ்டேட்லேயும் போயிட்டு நீங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், எங்கள் அம்மா அவங்க தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் ஊருக்கு வந்தபோது எங்கள் அம்மா வந்து செவன்ட்டி இயர்ஸ் ப்ளஸ் அவங்க அவங்களுக்கு நான் ஆன்லைனில் என்ரோல் பண்ணியிருந்தேன் இந்த ஸ்கீமில். பட் எங்கள் அண்ணா வந்து கர்நாடகா பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து பெங்களூர் வந்தபோது நாங்கள் யூஸ்வலாக வந்து மெடிக்கல் செக்கப் எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒன்ஸ் இன் இயர் ரெகுலராக பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அப்போல்லோ போகும்போது ஸோ இந்த கார்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஜஸ்ட் செக் பண்ணணும். ஸோ அவங்க சொன்னது வந்து இந்த கார்டை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் சொன்னாங்க. ஒரு சில பேருக்கு சின்ன கன்ஃபியூஷன், சின்ன டவுட்ஸ் இருக்கலாம். ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாவுக்கும் ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு. இது ரெண்டுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் லான்ச் பண்ண ஸ்கீம்ஸ் தான். ஆக்சுவலாக ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாங்கிறது அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் ஆன ஒரு ஸ்கீமு. ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேங்கிறது டுவெண்ட்டி எயிட்டீன்லேருந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஸ்கீமுக்கான ஒரு சில கீ டிஃப்ரென்சஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். டார்கெட் குரூப், டார்கெட் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாங்கிறது எல்லா சிட்டிசனுக்குமே செவன்ட்டி இயர்ஸ் அண்ட் அபோவ் இருக்க ஒவ்வொரு சிட்டிசனுக்குமே இது வந்து அப்ளிகபிள். ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேங்கிறது மெயினாக புவர் அண்ட் வல்னரபிள் ஃபேமிலிஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் டுவெண்ட்டி எயிட்டீனில் லான்ச் பண்ண ஒரு ஸ்கீமு. எலிஜிபிலிட்டிஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் வே வந்தன YOJANA வந்து செவன்ட்டி இயர்ஸ் அண்ட் அபோவ் இருக்கிற ஒவ்வொரு சிங்கிள் சிட்டிசனுக்குமே வந்து அவங்க எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள். ஆனால் ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேல பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம், சோஷியோ எக்கானமிக் ஸ்டேட்டஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஸ்கீமை வந்து கொடுப்பாங்க. கவரேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா five lakhs per senior citizen, ஒவ்வொரு சிங்கிள் பர்சனுக்கும் ஃபைவ் லேக்ஸ் கவரேஜ் இருக்குது ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாவில். பட் ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேல பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸுங்கிறது ஒரு ஃபேமிலிக்கு. ஸ்கீம் டைப் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் வே வந்தன YOJANA ரீசெண்டாக லான்ச் பண்ண ஸ்கீமு. இது வந்து பிஎம்ஜேவோடைய ஒரு சப் ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேங்கிறது ஒரு ஃப்ளாக்ஷிப் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமு, மெயினாக புவர் பீப்புளுக்காக கொண்டு வந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு ப்ரோக்ராமும் எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் state sponsored health insurance scheme வேறு ஒன்று இருக்குது, Chief Minister Comprehensive Health Insurance Scheme சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்கீமும் பார்த்தீங்கன்னா poor, needy and vulnerable families பீப்புளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஸ்டேட் லெவலில் லான்ச் பண்ணியிருக்க ஒரு ஸ்கீமு.
இந்த ஸ்கீம் கூட இன்டகிரேட் ஆகி தான் ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாவும் ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவும் ஒர்க் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேக்கும் சீஃப் மினிஸ்டர் ஸ்கீமுக்கும் ஆக்சுவலாக எலிஜிபிலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய income plus socio economic status இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து அவங்களுக்கு அந்த ஸ்கீம் கிடைக்கும். இந்த ரெண்டு ஸ்கீமுமே கிடைக்கும் போது அவங்களுக்கு கவரேஜ் அக்கார்டிங்லி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சீஃப் மினிஸ்டர் ஸ்கீமில் ஃபைவ் லேக்ஸ், அதே ஃபேமிலி இப்போ வந்து ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேக்கும் எலிஜிபிளாக இருக்காங்கன்னா இன்னும் ஒரு ஃபைவ் லேக்ஸ் அடிஷ்னலாக கவரேஜஸ் இருக்கும். ஆயுஷ்மான் வே வந்தனாங்கிறது பியூர்லி வந்து யாராக இருந்தாலும் செவன்ட்டி அண்ட் செவன்ட்டி அபவ் அவங்களுக்கு ஏஜ் இருக்கும்போது என்ன மாதிரி ஸ்டேட்டஸில் இருந்தாலும் அவங்களுக்கு இது எலிஜிபிள். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ப்ளஸ் இயர்ஸில் தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு மேபி அவங்க சீஃப் மினிஸ்டர் காம்ப்ரஹென்சிவ் பிளான்லேயும் இருப்பாங்க, ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவிலையும் இருக்கலாம், ஆயுஷ்மான் வே வந்தனாலையும் இருக்கலாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கவரேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பட் சீஃப் மினிஸ்டருடைய ஸ்கீமும் சரி, ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவும் வந்து பியூராக பார்த்தீங்கன்னா புவர் ஃபேமிலி, அந்த பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்க ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான ஸ்கீம்ஸு. ஆயுஷ்மான் வே வந்தனாங்கிறது உங்களுக்கு ஏஜை மட்டுமே பேஸ் பண்ணி எல்லாருமே வந்து any citizen seventy and above இருக்கவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து அப்ளிகபிளாக இருக்கும். இப்போது ஆன்லைனில் இந்த என்ரோல்மெண்ட் ப்ராசஸை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது, அல்லது ஏற்கனவே வந்து நீங்கள் என்ரோல் ஆயிருந்தீங்கன்னா உங்களுடைய கார்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற ஆன்லைன் டெமோவை தான் பார்க்க போகிறோம். Beneficiary dot N H A dot G O V dot I N அப்படிங்கிற போர்ட்டலுக்கு போயிருங்க. இதுதான் நேஷ்னல் ஹெல்த் அத்தாரிட்டியோடைய அஃபிஷியல் போர்ட்டல். இந்த போர்ட்டலில் உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கோ அல்லது உங்களுடைய இன்லாஸ்க்கோ உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கோ நீங்கள் ஆல்ரெடி என்ரோல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும், அல்லது நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அல்லது பெனிஃபிஷியரி நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் இதுதான் அஃபிஷியல் போர்ட்டல். இந்த போர்ட்டலில் தான் நீங்கள் லாகின் பண்ணணும். ஸோ லாகின் ஆஸ் பெனிஃபிஷியரி அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனே சூஸ் பண்ணிக்கிங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய கேப்சாவை கேப்ஸில் என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுடைய ten digit India mobile number இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். வெரிஃபை. என்ஹெச்ஏலேருந்து உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. மறுபடியும் செகண்ட் கேப்சாவை நீங்கள் கேப்ஸில் என்ட்ரு பண்ணிக்கோங்க.
லாகின். ஒன்ஸ் இந்த போர்ட்டலை நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காமிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்கள் பேரண்ட்ஸ்க்கோ ஆல்ரெடி உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கோ நீங்கள் வந்து Ayushman Vay Vandana Yojana அப்படிங்கிற ஸ்கீம்கில் நீங்கள் ஆல்ரெடி என்ரோல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்து சர்ச் பண்ணி அவங்களுடைய கார்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இங்கே. ஸோ ஸ்கீம் வந்து PM-JAY அப்படின்னே இருக்கட்டும். ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு போட்டுக்கோங்க. சப்ஸ்கீம் பார்த்தீங்கன்னா PM-JAY, உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சர்ச் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய family I D, Aadhaar number, P M J I D. So இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸை வச்சு நீங்கள் வந்து சர்ச் பண்ண முடியும். ஏற்கனவே உங்களுக்கு கார்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு ஆல்ரெடி ஹேண்டியாக இருக்கும். நான் வந்து இங்கே ஆதார் நம்பரை வச்சு சர்ச் பண்ணுறேன். இந்த இடத்துல ஆதார் நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கிங்க. மறுபடியும் கேப்சா கேப்ஸில் நீங்கள் கொடுக்கணும். பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டேட்டா பேஸ்லேருந்து ஃபெச் பண்ணி அவங்களுடைய நேமு அந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் இங்கே கொண்டு வந்துடும். ஸோ இகேஒய்சி ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வெரிஃபைடுன்னு இருக்கும், கார்ட் ஸ்டேட்டஸ் அப்ரூவ்டுன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து இகேஒய்சி ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸிங் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, உங்களுடைய ஆதார் நம்பர் எல்லாத்தையுமே லிங்க் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து இங்கே உங்களுடைய கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் டவுன்லோட் கார்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஆதார் அத்தன்டிகேஷனுக்கு போகும். இங்கே வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் இருக்கும். நீங்கள் வெரிஃபைன்னு கிளிக் பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் உங்களுடைய ஆதாரில் வந்து லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ அந்த ப்ராசஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கார்டை வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணிடலாம். இந்த Ayushman Vay Vandana Yojana அப்படிங்கிற ஸ்கீம் வந்து செவன்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட்டான எல்லா சீனியர் சிட்டிசனுக்கும் வந்து இந்த ஸ்கீம் வந்து அப்ளிகபிள். ஸோ நீங்கள் வந்து இப்போ புதுசாக வந்து யாரையாவது நீங்கள் என்ரோல் பண்ணணும், புது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும், கிளிக் here to enrol அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து அவங்களுடைய ஆதார் நம்பரை கொடுங்க. ஃபேமிலி ஐடி வந்து மேண்டேட்ரி கிடையாது, அது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் இங்கே கேப்சாவை நீங்கள் கேப்ஸில் என்ட்ரு பண்ணிக்கோங்க.
சர்ச் பண்ணுங்கள். இங்கே வந்து no records found linked your Aadhaar number அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து click here for fresh enrolment. So புது என்ரோல்மெண்ட் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இங்கே கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Aadhaar O T P, finger print, iris இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் ஆதார் ஓடிபியை வச்சே நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் தானே இருக்குது, யாரை நீங்கள் என்ரோல் பண்ணணுமோ அவங்களுடைய ஆதார் நம்பர் இங்கே இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வெரிஃபையை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இங்கே கன்சர்ன் பேஜ் வரும். இதை வந்து ஜஸ்ட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அலோவ் பண்ணிடுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஓடிபி வந்திருக்கும் ஆதார்லேருந்து. உங்களுடைய ஓடிபி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இகேஒய்சி ப்ராசஸில் வந்து இகேஒய்சி வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. பட் ஆனால் வந்து you are not eligible for A B P M J seventy plus senior citizen scheme as per the கைட்லைன்ஸ்னு வருது. ஏன்னா இது என்னுடைய ஆதார் நம்பரை வச்சு தான் நான் வந்து இந்த இகேஒய்சி ப்ராசஸை பண்ணினேன். ஏன்னா இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி செவன்ட்டி இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். செவன்ட்டி அண்ட் செவன்ட்டி ப்ளஸில் இருக்கிற ஒவ்வொரு சீனியர் சிட்டிசனுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் வந்து அப்ளிகபிள். ஸோ எனக்கு வந்து இன்னும் செவன்ட்டி ஆகாதனால எனக்கு இந்த எரர் அடிக்குது. பட் ஆனால் நீங்கள் என்ரோல் பண்ணுற பர்சனுக்கு ஆஸ் பர் ஆதார் கார்டு, அதாவது அந்த ஆதார் கார்டில் ஏஜ் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த ஏஜ் வந்து செவன்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணும். ஸோ ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் இருக்கும். அதில் ஒரு சில நெசசரி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கேட்கும். அதை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோட்டோ வந்து கேப்சர் பண்ண சொல்லும். ஃபோட்டோ வந்து நீங்கள் மொபைல்லையோ அல்லது நீங்கள் லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்கன்னா லேப்டாப்பில் இருக்க கேமராவையோ நீங்கள் அந்த பர்சன் அந்த பர்சன் இப்போ உங்கள் அம்மா அம்மாவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு செவன்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ப்ராசஸ் பண்ணும்போது நீங்கள் அவங்களுடைய ஃபோட்டோ சும்மா ஒரு இடத்துல வீட்லேயே அவங்கள வந்து நிற்க சொல்லி உங்களுடைய மொபைல்லையோ அல்லது உங்களுடைய லேப்டாப்லேயோ நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அதையும் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ் மட்டும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ten to fifteen minutes time வந்து அது இன் ப்ராக்ரஸ்லன்னு இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து அந்த வெரிஃபிகேஷன்லாம் பேக் எண்டில் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு டைரெக்டாக கார்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துடும். என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஸோ நான் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் இந்தியா ட்ராவல் பண்ணப்போ என்னுடைய இன்லாஸ், என்னுடைய ஃபாதர் இன்லா, மதர் இன்லா அவங்க எல்லாமே வந்து செவன்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் தான் அவங்களுக்கு.
அந்த மாதிரி என்னுடைய அம்மா, என்னுடைய மதரும் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் தான். ஸோ நான் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி தமிழ்நாடு போனப்போ தான் வந்து இவங்களுடைய நேம்ஸை வந்து நான் என்ரோல் பண்ணியிருந்தேன். ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாங்கிற ஸ்கீமில் நான் என்ரோல் பண்ணியிருந்தேன். ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி என்னுடைய மாமனார், என்னுடைய ஃபாதர் இன்லா, அவங்களுக்கு திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து ரெகுலராக ஒரு ஹாஸ்பிட்டல் போவாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஆக்சுவலி எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல் தான் அது. அந்த ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாவில் இருக்க எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல் தான். பட் அந்த ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகும்போது அவங்க இந்த கார்டை வந்து அக்செப்ட் பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஸ்கீம் ஆக்சுவலாக ஆயுஷ்மான் வே வந்தனா யோஜனாங்கிற ஸ்கீம் வந்து ஒன்லி ஸ்கீம் லெவலில் தான் இருக்குது, தமிழ்நாட்டில் இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த கார்டை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணலை. ஸோ அதனால் நாங்கள் கேஷ் கொடுத்து தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து இந்த ஸ்டேட்டஸ் வந்து ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் கிரீவன்ஸ் போர்ட்டலில் போயிட்டு நான் ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணினேன். நீங்கள் வந்து ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாங்கிறது வந்து ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆனால் உங்களோட எம்பேனல்டு ஹாஸ்பிட்டலில் போகும்போது இந்த கார்டை வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேறாங்க, என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நான் டிக்கெட் ரைஸ் பண்ணும்போது அந்த டிக்கெட் வந்து ஒரு நோடல் ஆஃபீஸருக்கு வந்து அசைன் ஆச்சு. அந்த நோடல் ஆஃபீஸர் வந்து எனக்கு கால் பண்ணி எனக்கு பேசினாங்க. அவங்க சொன்னது வந்து எனக்கு மெயினாக இதுதான். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம் தனியாக ஒன்று போயிட்டுருக்கு. அது இல்லாமல் ஆயுஷ்மான் பாரத் PM-JAY ஸ்கீமு, இது ரெண்டுமே இன்டகிரேட்டட் ஸ்கீமு. இதோடைய எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல்ஸ் அது பப்ளிக்காக இருந்தாலும் சரி ப்ரைவேட்டாக இருந்தாலும் எல்லாமே சேமாக இருக்கும். பட் ஆயுஷ்மான் வே வந்தனா தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு டூ மந்த்ஸுக்கு எனக்கு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி இந்த அப்டேட் எனக்கு சொன்னாங்க. பட் நான் இப்போது ரீசெண்டாக நான் பண்ண ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னா இந்த ஆயுஷ்மான் வே வந்தனாங்கிறது தமிழ்நாட்டிலையும் கம்ப்ளீட்டாக வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நான் இது வரைக்கும் நியூஸஸ்லாம் பார்க்குறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். நான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நான் மறுபடியும் பிரைம் மினிஸ்டர் கிரீவன்ஸ் போர்ட்டலில் போயிட்டு திரும்பி நான் வந்து ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணி இப்போ இருக்க கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன, இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் ஆகிடுச்சா, நான் எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல் என்னென்னலாம் இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்க்குலாம் நான் நாங்கள் வந்து போகும்போது எங்கள் அம்மா எங்கள் இன்லாஸ் அவங்களுக்குலாம் வந்து கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நான் மறுபடியும் ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன். அந்த டிக்கெட்டோட அவுட்கமையும் நான் வந்து இந்த கமெண்ட்ஸில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அல்லது நீங்கள் இந்த ஸ்கீமை ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்க அல்லது யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாலும், அல்லது இன்னும் இல்லை இது வந்து ஒரு ஸ்கீம் லெவலில் தான் இருக்குது, இன்னும் கம்ப்ளீட்டாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து அதை கமெண்ட் பண்ணலாம். சம்மரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, Ayushman Vay Vandana Yojana ஸ்கீம்னா என்ன? இந்த ஸ்கீமை ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவோட கம்பேர் பண்ணும்போது என்ன மாதிரி டிஃப்ரென்சஸ்லாம் இருக்குது? இந்த ஸ்கீமுடைய எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் என்ன? இந்த ஸ்கீமில் நீங்கள் ஆன்லைனில் என்ரோல் பண்ணுன்னா அதற்கான டெமோ என்ன? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.